நைன்டீன் செவன்டி டூவில் எம்ஜிஆரோட ஃபஸ்ட்டு எலெக்ஷன் மதுரை திண்டுக்கல் மாயாத்தேவர் இருக்கிறார் ஏடிஎம்கே ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் பயங்கர குரவு அதில் சுப்பிரமணியம்னு ஒரு பையன் செத்து போயிடுறான் உனக்கு அப்போ தான் கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஏழு மாதமாக இருக்குது போய் பிரெக்னண்டாக இருக்கான் செத்து போய்ட்றான் அந்த கூட்டம் செல்ல ஒரு இதாகி அவன் வந்து அந்த பையன் செத்து போயிடுறான் இது நடக்கிறது செவன்டி டூல ஐ கோஸ் மதுரை கலெக்டர் எயிட்டி ஃபைவ் எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ் எயிட்டி ஃபைவ் மேல ஒரு பெரிய கிளவுட் பேர்ஸ்ட் ஆகி பயங்கர மழை மே மாசத்தில் மழை போட்டால் பயங்கர மழை போட்டுறது அங்கே அந்த ஒரு ஒரு அங்கே ஒரு சைடு மேல இருக்கிறது மேகமலை அந்த சைட்லாம் பயங்கர ரைட் யாராலையும் போக முடியல அப்போ வந்து சிஎம் அங்கே வராரு இல்லை இல்லை அந்த இல்லை அதுக்கப்புறம் வராரு அவர் சிஎம் வராது அந்த யூனிவர்சிட்டி தரக்கிறோம் அந்த தெரசா விமன்ஸ் யூனிவர்சிட்டி தரக்கிறோம் அப்போ நாங்கள் அங்கேருந்து வந்து நிறையா ப்ரோக்ராம்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் வத்தலை குண்டில் போட்டிருக்கோம் வத்தலக்குண்டில் டேர்னிங் எடுத்து இங்கே கொடைக்கானல் போகணும் அந்த யூனிவர்சிட்டி திறக்கிறதுக்கு இப்போ போகும்போது நான் சிஎம் காளிமுத்து மினிஸ்டர் எல்லாம் ஒரே வண்டியில் ஒரே காரில் வரும் அப்போ வந்து எம்ஜிஆர் எங்கிட்ட சொல்கிறாரு வந்து ஒரு நிமிஷம் அவர் எதுவும் பேசலை மௌனமாக இருந்துட்டு அப்போ சொன்னார் இந்த இடத்துல தான் திண்டுக்கல்ல அப்போ வந்து சுப்பிரமணியம்னு ஒரு பையன் செத்து போயிட்டான் இந்த பொண்ணு சின்ன பொண்ணு அப்போது கல்யாணம் தான் ஆறு மாதம் ஆயிடுது குழந்தை அவங்களாம் இப்போ இங்கே எப்படி இருக்காங்க என்னன்னு தெரியல நீங்கள் வந்து கொஞ்சம் விசாரிச்சு எனக்கு சொல்றீங்களா அப்படின்னா என் மனசில் ஒரு தாட்டு என்னடா இது எயிட்டி ஃபைவ் செவன்டி டூல நடந்தவருக்கு எயிட்டி ஃபைவ் வரைக்கும் அந்த பையனுக்கு என்ன நடந்ததுன்றதை அவர் விசாரிச்சிருக்க மாட்டாரா என்ன விட்டுட்டேன் வாத்தலை கூண்டுள்ள ஃபங்க்ஷன் நடக்க போகிறது கொஞ்சம் கொடைக்கானல் முடிச்சு வந்தோம் வத்தலை கொண்டு க்ரௌட் பயங்கர மதர் தெரசாவை பார்க்கவும் வந்திருக்கு நிறைய கிறிஸ்டியன் க்ரௌட் வச்சு பப்ளிக் மீட்டிங்லாம் வராத ஆளுங்க எம்ஜிஆர் பார்க்குறது கேட்கவே வேணாம் ஒரு க்ரௌட் வந்திருக்கு அப்போ நாங்கள் கீழே வந்து நிற்கும்போது ஸ்டேஜில் எம்ஜிஆர் என்னை கூப்பிட்டு சொன்னார் நான் ஸ்டேஜுக்கு வரல நீங்கள் தெரசாவை கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டு அவங்கள பேச சொல்லுங்கள் எனக்கு ரொம்ப கவலையாக போயிடுச்சு நான் சொன்னேன் அது என்ன அது எப்படி சிஎம் மேடைக்கு வராமல் வந்து நான் போய் ஏன் ப்ரோக்ராம் இல்லை நாங்கள் சரியா பண்ணலன்னு நினைக்கிறீங்களா ப்ரோக்ராம் நல்லா நடத்தலையா ஐயோ அப்படிலாம் சொல்ல நீங்க நடத்தும் போது எப்படி நல்லா நீங்கள் இங்கே வந்துருக்க க்ரௌடை பாருங்க ஆ நல்ல க்ரௌடு எப்போ உங்களுக்கு வர க்ரௌட் தானே இதில் என்ன அதிசயம் அப்படின் இல்லை பாருங்கள் கன்னியாஸ்திரீகள் அவங்கெல்லாம் வந்திருக்காங்க ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போ நான் மேடையில் வந்தால் எனக்குன்ற க்ரௌடு சத்தம் போடும் தலைவர் வாழகன்னும் அவங்களுக்கெல்லாம் அன்இீஸியாக ஃபீல் பண்ணுவாங்க அவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து பப்ளிக் மீட்டிங்லாம் வராத ஆளுங்க அவங்க இங்கே மதர் மதத்தரசாவை பார்க்குறதுக்கு என்ன பார்க்குறதுக்கு இல்லை அதை அவங்க கம்ஃபர்டபுளாக பார்க்கணும் நீங்கள் இன்னொரு லேடி அதனால போயின்னா அது வந்து அவள டிஸ்ட்ராக்ஷனாக இருக்காது இங்கே போங்க அப்படின்னாரு அதுதான் காரணமாக அப்படின்னு ஆமான்னாரு நான் மதத்தெரசாவை கூப்பிட்டு படி ஏறுறேன் அப்போ ஒரு லேடி அங்க நிக்கறாள் அவள் போலீஸ்கார போமா அவள் சொல்லிட்டா சிஎம் தலைவரை பார்க்கணும் தலைவரை பார்க்கணும் அதெல்லாம் பார்க்க முடியாது போலீஸ்கார துரத்திட்டு இருக்கான் எனக்கு என்னமோ ஒன்று தோணித்தி இருப்பான்னு சொல்லிட்டு யாருமா அப்படின்னு எனக்கு தலைவரை பார்க்கணும் என்ன விஷயம் அப்படின்னு திண்டுக்கல்ல சித்து போன சுப்பிரமணியோட ஒய்ஃப்னு சொன்னா அவருக்கு தெரியும் எனக்கு அப்படியே ஆச்சரியமா போயிடுது நான் குடுகுடுன்னு நம்ம கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு சிஎம் வந்து இதுதான் சுப்பிரமணியத்தோட ஒய்ஃப் அதுக்கு முந்தை என்னை கேட்க சொல்லியிருந்தார் அவளுக்கு நீ அவளை பார்த்து அவளுக்கு வேற ஏதாவது வசதிகள் பண்ணி கொடுக்கணும்னா பண்ணி கொடுமா கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸை கொடுக்க முடியும்னா கூடு கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்லேருந்து கொடுக்க முடியாதுன்னு என்கிட்ட சொல்லி எவ்வளோ கொடுக்கணும்னு நான் ஏற்பாடு பண்ணுறேன் சரி அப்போ அந்த கூப்பிட்டு போய் கேட்டேன் ஆமா உன்னை பற்றி தான் பேசிட்டு இருந்தாரு கார்ல வரும்போது உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு கேட்டு சொல்ல சொன்னாரு நான் அவர்கிட்ட சொல்லி உனக்கு அதை உதவியை பண்ண சொல்கிறேன் சொன்னா என் வீட்டுக்காரர் இல்லைன்ற ஒரு குறையை தவிரம்மா எனக்கு எந்த குறையும் இல்லை தலைவர் ஏன் உங்ககிட்ட அப்படி சொன்னார் என்னமோ எனக்கு எதுவுமே பண்ணாத மாதிரி எனக்கு நிறையா பண்ணியிருக்காரேம்மா அதுக்கு நன்றி சொல்ல தான் நான் இங்கே வந்தேன் எனக்கு எல்லாமே இருக்கு என் ஹஸ்பண்ட் இல்லைன்ற ஒன்று குறைய தவிர எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாருமா அப்பவே இதுதான் பாருங்கள் அந்த குழந்தை அப்படின்னு காமிச்சா சரி வா இப்படி வாமிச்சு அவருக்கு அவ்வளோ சந்தோஷம் சரிம்மா நீ எது வேணுனாலும் கரெக்டரை மாட்டேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் நான் அவரை கேட்டேன் நீங்கள் என்னமோ என்கிட்ட சொன்னதை பார்த்தா இந்த எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் ஒன்றும் பண்ணாத மாதிரி பேசினீங்க ஆனால் அந்த பொண்ணு சொல்கிறா இவ்வளோ பண்ணி நீங்கள் ஏன் என்கிட்ட அப்படி சொன்னீங்கன்னு கேட்டேன் என்ன இருந்தாலும் அன்னைக்கு தான் கல்யாணமான பொண்ணு ஹஸ்பண்ட் எழுந்துட்டா அதனால எந்த காலத்திலையும் திருப்பி கொடுக்க முடியுமா என்ன பண்ணிருந்தா தலைவர் என்னைக்கோ செத்த ஒரு தொண்டனை ஞாபகம் வச்சுட்டு இருந்த தலைவர் அவனுக்கு பண்ணின தலைவர் இன்னைக்கு செத்து போன வீட்டுல இருந்து நீ என்ன வந்து பாருடா உனக்கு துக்கம் விசாரிக்கிறதுக்காக நீ என் வீட்டுக்கு வரோம் சொல்றோம் தலைவர் என்ன கம்பாரிசன்